பணம் சம்பாதிப்பதற்காக நம்ம எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட மாத கடைசியில் பற்றாக்குறை அப்படிங்கிற நிலையிலேயே நம்ம இருக்கிறோம் அப்படின்னா பணம் சேருவதற்கான இந்த சூட்சம ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மூன்று விஷயத்தை நம்ம செய்தோம்னா தாறுமாறாக பணம் சேரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நிறைய பேருக்கு அந்த பண பற்றாக்குறை, பண நிதி நெருக்கடி இந்த மாதிரி பிரச்சனையில் நிறைய பேர் இருக்கும். மாதம் முழுக்க கஷ்டப்பட்டு உழைப்போம், ஆனால் கடைசியில் பார்த்தோன்னா பணப்பற்றாக்குறை இருக்கும். யாருக்கிட்ட எங்கே கடன் வாங்குறது அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருப்போம். எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறோம். அந்த பணத்தை சேமித்து வைக்கிறது, பெருக்க வைக்கிறது சூட்சமம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது கைவந்த கலையாக இருக்குது. அந்த கலையை தெரிஞ்சுக்கிட்டோன்னா, அந்த சூட்சம ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக நமக்கும் பணம் அப்படிங்கிறது பெருகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகள் நிறைய பேருக்கு தெரிந்திருந்தாலும் கூட நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை சேமிப்பதற்கும் அந்த பணத்தை பெருக்கவும் முடியும் அப்படிங்கிறது உண்மை. அந்த நேர்மறை ஆற்றல்களை நம்மை சுற்றி அதிகரிக்க செய்யணும் அப்படின்னும் வருமானத்தை பெருக செய்வதற்கு ஒரு சில விஷயங்களை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்ம செய்தாலே போதும், தாறுமாறாக பணம் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்ன நம்ம செய்யணும் இப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ கோவிலுக்கு நம்ம போயிட்டோம், பார்க்கும் ஒவ்வொரு சொல் பார்க்குறவங்கள்ட்டையும் சில பரிகாரங்கள் சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே செஞ்சிட்டோம். மந்திரங்கள் சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே செல் சொல்லிட்டோம், ஆனால் எந்த பலனுமே இல்லை அப்படிங்கிறவங்க, வருமானம் பெருகுவதற்கு வழியே இல்லையா அப்படிங்கிற வருத்தப்படுபவர்கள் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யலாம். இதற்கு கையில் வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கினதுமே அந்த தொகையில் ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வச்சிடணும். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், அது எதுவாக இருந்தாலும் பாலில் செய்யப்படும் இனிப்பு வகைகள், வாயில் போட்டாலே சில இனிப்புகள் கரையும். அந்த மாதிரி இனிப்பு வகைகளை வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு, அல்ல அப்படி இல்லைன்னா சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்பவர்கள், இந்த மாதிரி நபர்களுக்கு, அது மட்டுமல்ல ஆதரவு அற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு பால் சம்பந்தமான இனிப்பை அவர்களுக்கு வாங்கி தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் சம்பளம் வாங்கிட உடனேயே செய்யக்கூடிய முதல் செலவாக இந்த செலவு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நிச்சயமாக பணம் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே இருக்கும். மகிழ்ச்சியோடு செய்யணும். வீண் விரய செலவு ஆகுதே, அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா நமக்கு பணம் பெருகிடுமா, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு வருமானம் ரெட்டிப்பாகுமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு எந்த ஒரு செயலுமே செய்யவே கூடாது. நம்பிக்கையோடு செய்யணும். அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம எந்த என்னதான் பரிகாரம் செய்தாலும் வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறத அந்த பணத்தை பெருக்குவதற்கான ஒரு ரகசியமாகவே இருக்கும். அந்த வகையில் பார்த்தோன்னா தினமுமே காலையில் எழுந்து வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான நமக்கு பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் தினமுமே வீட்டை சுத்தம் செய்த பிறகு குளிச்சுட்டு வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக அமர்ந்து ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற மந்திரத்தை தினமுமே பன்னிரண்டு முறை உச்சரித்துக்கிட்டே வர வர அந்த பணம் பெருகுவதற்கான பல வழிகள் நமக்கு கண்களுக்கு தெரியும். அதே போல் பணம் வீணாக விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலாம். தினமுமே இந்த மந்திரத்தை பன்னிரண்டு முறை நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மாதம் பணம் நம்ம கைக்கு வந்ததுமே செய்ய வேண்டிய முதல் செலவாக வீட்டுக்கு கல் உப்பு வாங்கிட்டு வருவது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த அந்த கல்லுப்பை மறக்காமல் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சமையல் அறையில் நம்ம பயன்படுத்தும் அந்த உப்பு ஜாடியில் கல்லுப்பு அப்படிங்கிறது நிரம்ப நிரம்ப இருக்கும் மாதிரி நம்ம எப்போவுமே முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் அப்படியே அந்த வீட்டில் கல்லுப்பு ஜாடி நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருந்தால் நம்ம வீட்டிலும் செல்வம் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த மூன்று விஷயத்தையும் நம்பிக்கையோடு நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பணம் தாறுமாறாக சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.